Hi all, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் எதுக்கு வேணால் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பூரியும் ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளான தக்காளி குருமாவும் தான் செஞ்சுருந்தேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூரி செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு போட்டு அதை நல்லா கையிலேயே ஒரு 2-3 தாட்டி மிக்ஸ் பண்ணிட்டா உப்பு நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கலாம். நம்ம இப்போ நல்லா பிணைஞ்சி வச்ச மாவில் லைட்டாக மேலே மட்டும் எண்ணெயை தடவிட்டு காட்டனை நல்லா நனைச்சிச்சு அது அந்த காட்டன் துணியை மேலே போட்டு நம்ம அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு அதை அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டுடலாம். இது ரெஸ்ட் எடுக்கிற டயத்தில் நம்ம போய் தக்காளி குருமாவை செஞ்சு எடுத்துடலாம். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு லைனாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 2 சைஸ் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 6, அப்புறம் பிரியாணி இலை, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. அப்புறம் வந்து அரைக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, அந்த அன்னாச்சி பூ, ஏலக்காய், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் கசகசா, அப்புறம் தனி மிளகாத்தூள், அப்புறம் தேங்காய் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தக்காளி குருமா செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம இஞ்சியும் பூண்டும் எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள், அந்த பட்டை கிராம்பு அந்த இது எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த இதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தக்காளி, நான் 3 தக்காளி அளவுக்கு அரைக்கிறதுக்கு போடுறேன். ஒரு தக்காளி அளவுக்கு வதக்கி விடுறதுக்கு மாட்டும் அந்த இதில் போட்டுக்கலாம். இப்போ 3 தக்காளி அளவுக்கு போட்டு நல்லா பேஸ்ட் மாட்டம் அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம்னா அடுத்து நம்ம தக்காளி குருமாவை தாளிச்சு விட்டுறலாம். அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிய விட்டுக்கலாம். நான் கடுகு உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை இந்த ஸ்டேஜில் கடுகு போடாமல் அந்த பிரிஞ்சி இலையை கூட சேர்த்து நீங்கள் அப்படியே கூட செஞ்சுக்கலாம். நான் கடுகு எப்பயுமே யூஸ்வலாக போடுவோம், அதனால சேர்த்துட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது எல்லாமே சேர்த்து இது நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இது நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கையிலேயே நம்ம குருமாவுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம். இப்போ சூப்பராக நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன் நான். அப்போ தான் ஒரு 3-4 பேருக்கு கரெக்டாக வருங்கிறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த இவ்வளோ கெட்டி போதும். உங்களுக்கு எவ்வளோ அந்த திக்னஸ் வேணும்னு சொல்லி அதை பார்த்து தண்ணி எக்ஸ்ட்ரா இல்லை கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இது சூப்பராக நல்லா இப்போ கொதித்து வந்துருச்சு. இப்போது மேலே கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட சூப்பரான ரொம்ப சிம்பிளான தக்காளி குருமா ரெடி ஆயிரும். வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான குருமா இது. நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ஓகே, அடுத்து நம்ம பூரி செஞ்சிடலாமா? நம்ம ஃபஸ்ட்டே ஊற வச்சிருந்தோம்ல, அந்த மாவுலேருந்து ஒரு குட்டி குட்டியாக உருண்டையாக ஆக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பால் மாட்டை நல்லா அதை கையிலே உருட்டி எடுத்துட்டு பலகால எப்பயும் சப்பாத்தி தேய்க்கிற மாட்டை நான் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாட்டை ஸ்ப்ரெட் பண்ணதை வந்து எனக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரல. நான் அதனால் ஒரு வாளியோட மூடியை வச்சு நான் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா பண்ணிக்கோங்க, இல்லை பரவாயில்ல எப்படி ஷேப் ஓகேனாலும் நீங்கள் அப்படியே பண்ணிக்கோங்க. நான் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த இதை பண்ணேன். அந்த இதை வச்சு நல்லா அழுத்திட்டு அது அப்படியே ஒரு கோடு மாட்டம் வந்திருக்கும்ல, அந்த லைனில் நம்ம கையை வச்சு லைட் லைட்டாக பிச்சு விட்டோம்னா அது சூப்பராக ரவுண்டாக வந்துடும். பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நல்லா ரவுண்டு ஷேப்பில் வந்திருக்கா. இப்படி உங்களுக்கு கையில் தேய்க்க தெரியும்னாலும் அப்படி கூட தேய்ச்சிக்கோங்க. எனக்கு அவ்வளோவா கையில் ரவுண்டாக சப்பாத்தி தேய்க்க வராது, அதனால் நான் இந்த மாட்டை பண்ணேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சோடனே நம்ம பூரியை சுட்டு எடுத்துடலாம். சூப்பராக நம்மளோட எண்ணெய் காஞ்சிருக்கு. அப்படியே சைட்லேருந்து போட்டு ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக லைட்டாக அப்படி இப்படி பண்ணிங்கன்னா அது நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வரும். சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக. இந்த பூரியும் தக்காளி குருமாவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அப்புறம் ஒரு லைவ் ரிவ்யூவே காட்டுறேன். எங்கள் வீட்டு ரெண்டு தேவதைங்க சாப்பிட்டு பூரி எப்படி இருக்குன்னு சொன்ன ரிவ்யூவும் நான் லாஸ்ட் வீடியோவில் கிளிப்பில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். And thank you for your வாட்சிங். பாய். சாப்பிட்டு பார்த்து சொல்லு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அம்மாச்சி
நல்லா இருக்கு.
குருமா
நல்லா இருக்கு. குருமா நல்லா இருக்கு. மெதுவா இருக்கு.
எது பூரியா?
பூரி மெதுவா இருக்கு.
குருமா?